இரண்டாயிரத்தி பதினேழு புத்தாண்டு ராசி பலன்கள். Mesha Rasi. Mesha Rasi அன்பர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு துவக்கத்தில் சனி பகவான், குரு பகவான் சற்று சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் ராசிநாதன் பதினொன்னில் இருப்பது மற்றும் பதினொன்னில் கேது இருப்பதால் சிறிய தாமதத்திற்கு பிறகு முயற்சிகளில் வெற்றி கிட்டும். தொழிலில் இருந்த மந்த நிலை மாறும். தொழில் ரீதியான கடன்கள் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சாதகமான சூழ்நிலை உருவாகும். தொழில், வியாபாரம், வேலையில் இருந்த மறைமுக போட்டிகள், போட்டியாளர்களின் இடையூறுகள் குறையும். புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள், உடன் ப பணிபுரிபவர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி சாதகமான சூழ்நிலை உருவாகும். வேலை தேடுவோருக்கு வேலை வாய்ப்பு மற்றும் வெளிநாட்டு வேலை முயற்சியில் இருப்பவர்களுக்கும் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படும். இந்த ஆண்டு பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் தீர்ந்து வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வருடத்தின் பிற்பகுதியில் நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். உடல் மன ரீதியான சோர்வுகள், கவலை நீங்கும். உறவினர்கள், நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் கைகூடும். வீண் அலைச்சல் செலவுகள் குறையும். திடீர் தனவரவு, அந்நிய நபர்களால் எதிர்பாராத நன்மை, வெளிநாட்டு தொடர்பு, வர்த்தகம், வியாபாரம் மூலம் லாபம் கிடைக்கும். வங்கி கடன் மூலம் புதிய வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். புதிய நண்பர்களால் நன்மை, முன்னேற்றம் ஏற்படும். ஆண்டின் முற்பகுதியில் இயற்கை மற்றும் லக்ன சுபரான குரு பகவான் ராசிக்கு ஆறில் மறைவு பெற்றாலும் பத்து பன்னெண்டு இரண்டாம் இடங்களை பார்வை செய்வதால் தொழில் வேலையில் சிறிய இடமாற்றத்திற்கு பிறகு முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாள்கள் நினைத்திருந்த வெளிநாடு சுற்றுலா மற்றும் புனித ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் ஏற்படும். நிலம் மற்றும் பங்கு சந்தை போன்றவற்றில் புதிய முதலீடுகளால் லாபம் உண்டு. தேவைக்கேற்ற பண வரவு சிறப்பாக இருக்கும். எனினும் ஆகஸ்ட் மாதம் வரை கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த மந்த நிலை மாறி படிப்பில் ஈடுபாடு, கவனம் அதிகரிக்கும். முயற்சியால் நினைத்த மதிப்பெண்களை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீண் கவலைகள் வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்கள். புதிய முயற்சி செயல்களில் நம்பிக்கை அதிகம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடைபெற்றால் தீய பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகம் நடைபெறும். பரிகாரம்: Mesha Rasi அன்பர்கள் குல தெய்வ வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வதும், இயன்ற இயன்றவர்கள் திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபடுவதும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவளிப்பதும் சிறந்த பலன்களை தரும். வணக்கம். நன்றி.